வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்க உள்ளதாகவும், அதே சமயத்தில் மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் பதவி பறிக்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றியடைந்து முதல்வர் பதவியில் பதவி பிரமாணம் செய்யும் பொழுது ஸ்டாலின் அவர்களது மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் கண்ணீர் வடித்து காட்சிகள் இணையதளங்களில் தற்பொழுது மீண்டும் வைரலாக பரவி வருகிறது. அப்போ புரியவில்லை, இப்போ புரிகிறது. தமிழகத்தின் நிலைமை மூன்று ஆண்டுகளில் முற்றிலுமாக ஸ்டாலின் மாற்றிவிட்டார். தற்பொழுது அவரது மகன் துணை முதல்வராக பொறுப்பேற்கும் பொழுதும் துர்கா ஸ்டாலின் கண் கலங்குவாரா என்ற ஒரு எதிர்பார்ப்புகளும் தற்பொழுது இணையதளங்களில் இந்த வீடியோ வைரலாக பரவி வருகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆட்சி அமைக்கக்கூடிய வகையில் மக்கள் ஓட்டுக்களை செலுத்தி தேர்வு செய்திருந்தாலும் உட்கட்சி ரீதியாக நாம் பார்க்குமேயானால் கலைஞருக்கு அடுத்தபடியாக துரைமுருகன் தான் இருக்கிறார். அவரது வயதுக்கும் அனுபவத்திற்கும் ஒரு பதவியை கொடுத்து விடலாம். ஆனால் கோபாலபுர குடும்பத்தின் அடுத்த கட்ட வாரிசுதான் தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டும், அடுத்து முதல்வராகவோ தலைவராகவோ திமுகவில் செயலாற்ற வேண்டும் என்ற எழுதப்படாத கொள்கையின் அடிப்படையில் திமுக தற்பொழுது வேலையை காட்டத் தொடங்கிவிட்டது. அடிப்படை உறுப்பினராக இருந்தாலும் சரி, மூத்த அமைச்சராக இருந்தாலும் சரி, அனைவரும் கோபாலபுர குடும்பத்தின் காலில் விழ வேண்டும் என்பதுதான் எழுதப்படாத விதியாக இருப்பதை தற்பொழுது துரைமுருகனே கூறியுள்ளதாக இணையதளங்களில் செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் மூன்று ஆண்டுகளில் பல்வேறு குற்றங்கள், கொலை, கொள்ளை சம்பவங்கள், போதை மருந்து கடத்தல், கஞ்சா என்கவுண்டர்கள் அதிக அளவில் தமிழகத்தில் நடத்தப்பட்டு வருகிறது. ஸ்டாலின் அவர்களே கூறியிருப்பார், எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது தவறை கூட தைரியமாக செய்தோம், ஆனால் ஆளும் கட்சியாக இருக்கும் பொழுது நிஜத்தை சரியானவற்றை செய்வதற்கு கூட எங்களுக்கு பயமாக இருக்கிறது என்று. அப்படியானால் அதிமுகவின் ஆட்சியில் நடந்த அனைத்து அட்டூழியங்களும் திமுக தான் செய்ததா என்பதை நேரடியாக ஸ்டாலினை மேடை போட்டு பேசியிருப்பதாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் விமர்சனம் செய்து வருகிறார். தற்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் நிச்சயமாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வயது மூப்பின் காரணமாக அவர் ஓய்வெடுக்க ஆரம்பித்து விட்டார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராவது உறுதிதான் என்பதை நேற்று மாலை செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது தெரிவித்திருக்கிறார். கோபாலபுர குடும்பத்தின் அடுத்த வாரிசிற்கு திமுக வரவேற்பது சரியா தவறா என்பதை உங்களது கருத்தை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.